Dreamland Properties நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தென்காசி மாவட்டம் செந்திலாண்டவர் காலேஜுக்கு பேக் சைடில் ஒரு ஐம்பது சென்ட் ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடத்துல இருக்க ஃபுல் டீட்டெயில்ஸை கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கோம். இந்த இடம் நம்ம தென்காசியிலேருந்து ஆய்க்குடிக்கு போகிற வழியில் செந்திலாண்டவர் காலேஜுக்கு பேக் சைட்லேயே அமைஞ்சிருக்குது. செந்திலாண்டவர் காலேஜ்லேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு எண்ணூறு மீட்டர் தூரம் வரைக்கும் இருக்குது. எண்ணூறு மீட்டர் வரைக்குமே நமக்கு ஃபுல்லாகவே மண் ரோடு தான் வருது. இந்த இடத்துக்கும் மங்கம்மா சாலைக்கும் கூட ரோட் மூலியமாக கனெக்ஷன் இருக்குது. மங்கம்மா சாலையில் கோர்ட் அண்ட் கலெக்டரேட் வர்றதுனால லேண்டோட வேல்யூஸ் எல்லாமே எக்கச்சக்கமாக ஏறிக்கிட்டு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கவங்க இந்த ஒரு ப்ராப்பர்ட்டியுமே தாராளமாக பார்க்கலாம். இந்த இடம் ரெண்டு சைட் பாதை வசதியோட சேலுக்கு வந்திருக்கு. ஒரு பாதை தெற்கு சைடில் கிழக்கிருந்து மேற்கையும், இன்னொரு பாதை மேற்கு சைடில் வடக்கிருந்து தெற்கையும் அமைஞ்சிருக்குது. இந்த ரோட்டோட வீதி இருபது அடி வரைக்கும் இருக்குது. மங்கம்மா சாலையில் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. அங்கே பார்க்குறவங்க இந்த மாதிரி ஏரியாலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். செந்திலாண்டவர் காலேஜுக்கு பேக் சைட்லேயே இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கிறதுனால ஃப்யூச்சரில் உங்களுக்கு லேண்டோட வேல்யூ ரொம்ப நல்லாவே அப்ரிஷியேஷன் ஆகும். இந்த இடத்துல இன்னொரு எக்ஸ் ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரெண்டு சைட் பாதை வசதியோடு இருக்கிறதுனால ஃப்யூச்சரில் நீங்கள் இருபத்தஞ்சி சென்ட் இருபத்தஞ்சி சென்ட்டாக கன்வெர்ட் பண்ணி விற்கணுன்னாலும் ரொம்பவே ஈஸியாக விற்றுடலாம். இந்த பாதை நம்ம செந்திலாண்டவர் காலேஜிலேருந்து வர்ற பாதை. இந்த பாதையில் இருந்து மேற்கு திசையில் நமக்கு இன்னொரு பாதை இருக்குது. இந்த பாதை எல் ஷேப்பில் வடக்கு திசையில் அப்படி மங்கம்மா சாலைக்கு ஜாயிண்ட் ஆயிரும். இந்த இடத்துல இருந்து ரெண்டாவது இடமாவே நம்மளோட ஐம்பது சென்ட் இடம் அமைஞ்சிருக்குது. லொக்கேஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு செந்திலாண்டவர் பாலிடெக்னிக் காலேஜ் அமைஞ்சிருக்குது. தென்காசி மாவட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணி பாருங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். மங்கம்மா சாலை செந்திலாண்டவர் காலேஜ் லொக்கேஷன் நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்த லேண்டோட வேல்யூக்கும் இப்போ இருக்கிற லேண்டோட வேல்யூஸ்க்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க யோசிக்காமல் இந்த மாதிரி லொக்கேஷனில் வாங்கி போடலாம். ப்ராப்பர்ட்டியை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டத்தில் வீடு, தோப்பு, பிளாட்ஸ் பார்த்துட்டு இருக்கவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.